அதிமுகவினுடைய வாக்கு வங்கி பெரும்பகுதி வந்து பாமகவிற்கு போவதற்கு பதிலாக, நாம் தமிழர் கட்சிக்கு போவதற்கு பதிலாக திமுகவிற்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. தருமபுரியிலே சௌமியா அன்புமணி தோற்றதாக இருக்கலாம், விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தலாக இருக்கலாம், எல்லாவற்றிலேயுமே அவர்கள் தோல்வியை தழுவியதற்கு வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று அவர்கள் பேசினார்கள் கடந்த காலங்களிலே. எனவே வன்னியர் அல்லாதவர்கள் வந்து யாருமே அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு அவர்களுக்கு வந்து விரும்பவில்லை. நீட்டு வேண்டாம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையாக இருக்கிறது. ஆனால் நீட்டு வந்து வேண்டும் என்பதை பாஜக சொல்லுகிறது. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்கிறது பாமகவினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டோம் என்று மத்திய அரசாங்கம் சொல்கிறது. அப்ப பாஜகவினுடைய கொள்கைக்கும் இவர்களுடைய கொள்கைக்கும் ஒரு பொருந்தா கூட்டணியிலே அவர்கள் இருக்கிறார். எனவே அவர்கள் நாடகம் எடுபடவில்லை.
நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன?
கலைஞரை கொச்சைப்படுத்தி ஒரு பாடல் பாடுவதை வந்து அவரை வந்து கருணாகம் என்று சொல்லுவது, பட்டியலின மக்களை வந்து குறிப்பிடுவதற்கான வார்த்தையை சொல்லி அவரை திட்டுவதையெல்லாம் மேடையிலே வந்து ஒருவன் பாடுவதை கீழே நின்று ஒரு தலைவனாக இருக்கிறவன் கைதட்டி ரசிக்கக்கூடிய அளவிற்கு தனி மனித தாக்குதலை கொச்சையான வார்த்தைகளை பேசுகிறார். எனவே அவர்களுடைய அரசியல் பண்பாடு என்பது ரொம்பவும் கீழ்த்தரமானதாக இருக்கிறது. எனவே அவர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார். அவருடைய பிரச்சார உத்தி தோற்று போயிருக்கிறது. அண்ணா ஒரு பிச்சைக்கார பையன் மேடையில பேசினார். திருவள்ளுவரை கூட ஒரு பைத்தியக்கார பையன் கல்லூண்ணாமேன்னு எழுதியிருக்கான் அப்படின்னு சமயத்தில் பேசினார். அதனால சீமான் அவர்கள் பேசுவதை வந்து யாரும் வந்து அரசியலில் சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தமிழ்நாட்டின் நிரந்தர என்டர்டைன்மெண்ட் சீமான்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajakmbeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து இடைத்தேர்தல் நடந்திருக்கு. இதுல வந்து மும்முனை போட்டி நடந்திருக்கு. இந்த மும்முனை போட்டியில வந்து பாமக வந்து அவங்களுக்கு சாதகமான தொகுதியில வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன?
பாமக சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட இயக்கம், வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடிய ஒரு இயக்கம். அது அவர்களை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக போராடிய போது துப்பாக்கி சூட்டிலே பல பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியுடைய காலகட்டத்திலே மிகப்பெரிய நெருக்கடியை வந்து வன்னியர் சமூகம் சந்தித்தது. அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தது கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தான், திமுகவினுடைய ஆட்சி காலத்திலே தான். எம்ஜிஆருடைய இதுக்கு மறைவுக்கு பின்பு தான் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் சாத்தியப்பட்டது. இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், தங்களுடைய வன்னியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடை மட்டுமே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற சமூகங்களோடு அரவணைத்து போகிற பண்பை வந்து அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். பாமக தொடங்கப்பட்டது என்பது முழுக்க முழுக்க சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட போது குறிப்பிட்ட சமூகமாக, சொந்த சமூகமாக மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைவரையுமே வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சக்தியாகத்தான் தொடக்கத்திலே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருந்தார்கள். பின்னாடிலே அது படிப்படியாக வந்து என்ன ஆகிவிட்டது என்றால் ஒரு வன்னியர் சங்கமாக அது சுருங்கிவிட்டது இன்றைய காலகட்டத்திலே. அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, எல்லாவற்றையும் அரவணைத்து போவதற்கு பதிலாக தலித் அல்லாதவர்களை மட்டுமே வந்து சமூக அமைப்பினுடைய கூட்டமைப்பு என்கிற பேரிலே அவர்கள் ஒரு உத்தியை கையாண்டார்கள். அது நடைமுறையில் அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தந்திருக்கிறது என்பதுதான் தருமபுரியிலே சௌமியா அன்புமணி தோற்றதாக இருக்கலாம், இப்பொழுது வந்து அவர்கள் சொந்த இப்பொழுது போட்டியிட்டிருக்கக்கூடிய விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தலாக இருக்கலாம். எல்லாவற்றிலேயுமே அவர்கள் தோல்வியை தழுவியதற்கு எல்லா சமூகங்களையும் அரவணைக்கிற பண்பை அவர்கள் இழந்து நிற்கிறார்கள். வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று அவர்கள் பேசினார்கள் கடந்த காலங்களிலே. எனவே வன்னியர் அல்லாதவர்கள் வந்து யாருமே அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு அவர்களுக்கு வந்து விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, இந்த முறை நிறுத்தப்பட்டிருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிற எல்லா கட்சி வேட்பாளர்களுமே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்ப வன்னியருடைய வாக்கு வங்கி மொத்தமும் வந்து ராமதாசினுடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் போகும் என்கிற நிலைமை அங்கு கிடையாது. எனவே திமுக சார்பாக நிறுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிறுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், எல்லாருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனால வெறும் சமூக வாக்கு வங்கியை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு என்ன காரணம்னா பொருந்தாத கூட்டணி. பாஜகவோடு அவர்கள் வந்து ஒரு பொருந்தாத கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். நீட்டு வேண்டாம் என்பது பாமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையாக இருக்கிறது. ஆனால் நீட்டு வந்து வேண்டும் என்பதை பாஜக சொல்லுகிறது. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்கிறது பாமகவினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டோம் என்று மத்திய அரசாங்கம் சொல்கிறார். அப்ப பாஜகவினுடைய கொள்கைக்கும் இவர்களுடைய கொள்கைக்கும் ஒரு பொருந்தா கூட்டணியிலே அவர்கள் இருக்கிறார்கள். சமூக நீதியை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் சமூக நீதிக்காக உண்மையிலேயே போராடக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கிறது. திமுகவோடு அவர்கள் இணக்கமான போக்கை கையாளாமல் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டுகளை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் நாடகம் எடுபடவில்லை.
நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன? அவங்களோட பிரச்சாரம் மக்களிடையே வந்து வரவேற்கப்படாததற்கு காரணம் என்ன?
ஏறத்தாழ இதே காரணம் தான் அங்கேயும் சொல்ல வேண்டும். அவர்கள் முழுக்க முழுக்க அவர்கள் அவர்கள் பேசுகிற தமிழ் தேசியம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் மொழி சிறுபான்மை மக்களை வெறுக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய அரசியலே வந்து என்னவாக இருக்கிறது என்று சொன்னால் வெறுப்பு அரசியலாக இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பது என்னவென்று சொன்னால் எல்லாவற்றையுமே வந்து ஒருங்கிணைக்கக்கூடியவனாக தமிழன் எப்படிப்பட்டவனாக இருந்திருக்கிறான் என்றால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடியவனாக இருந்திருக்கிறான். சக மனிதர்களை வெறுப்பதற்கு வந்து தமிழ் வந்து ஒருபோது நமக்கு சொல்லித்தரவில்லை. தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே எல்லா மனிதர்களுக்குமான ஒரு உணர்வைத்தான் வந்து அவர்கள் வந்து ஒற்றுமையைத்தான் அவர்கள் பேசியிருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று திருவள்ளுவர் பேசுவது என்பது பிறப்பினால் மனிதர்கள் மட்டுமல்ல எல்லா உயிர்களுமே சமமானவை என்கிற ஒரு கருத்தை தான் வந்து திருக்குறள் சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால் தெலுங்கு பேசுகிறவர்கள், சௌராஷ்டிரா மொழி பேசுகிறவர்கள், உருது மொழி பேசுகிறவர்கள், மொழி சிறுபான்மை மக்கள் அத்தனை பேருமே தமிழர்களுக்கு எதிரிகள் என்பதை போல சித்தரித்துவிட்டு பார்ப்பனர்களை தமிழர்கள் என்று வந்து நாம் தமிழர் கட்சி சொல்லுகிறது. அவர்கள் வந்து கொள்கை ரீதியாக மக்களை அணுகாமல் என்ன செஞ்சாங்கன்னா கருணாநிதி எதிர்ப்பு என்கிற ஒரு பழைய இத்து போன விஷயத்தை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் காலத்திலே கருணாநிதி எதிர்ப்பு என்பது வலிமையாக இருந்தது. கலைஞரை கொச்சைப்படுத்தி ஒரு பாடல் பாடுவதை வந்து அவரை வந்து கருணாகம் என்று சொல்லுவது, பட்டியலின மக்களை வந்து குறிப்பிடுவதற்கான வார்த்தையை சொல்லி அவரை திட்டுவதையெல்லாம் மேடையிலே வந்து ஒருவன் பாடுவதை கீழே நின்று ஒரு தலைவனாக இருக்கிறவன் கைதட்டி ரசிக்கக்கூடிய அளவிற்கு தனி மனித தாக்குதலை கொச்சையான வார்த்தைகளை பேசுகிறார்கள். எனவே அவர்களுடைய அரசியல் பண்பாடு என்பது ரொம்பவும் கீழ்த்தரமானதாக இருக்கிறது. எனவே அவர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இவருடைய பிரச்சார உத்தி தோற்று போயிருக்கிறது என்று நாம் சொல்லலாம்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி மூணு பேருக்கும் ஒரு மும்முனை போட்டி நடந்திருக்கு. இதுல வந்து திமுக வந்து எல்லாத்த விடையும் அதிகமான வாக்குகளை வாங்கி அபாரமான வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இவங்க இப்போ இந்த இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி இஷ்யூவா இருக்கட்டும், அதுக்கப்புறமா இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை, இதெல்லாமே இருந்திருக்கு. இருந்த பட்சமும் இருந்துமே திமுக வந்து இப்படி ஒரு வெற்றி வாங்கியிருக்கு. இதற்கான காரணம் என்ன?
அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், கள்ளக்குறிச்சியிலே வந்து கள்ளச்சாராய மரணங்கள் நடந்ததற்கு இந்த அரசு தான் பொறுப்பு, சட்டம் ஒழுங்கு வந்து சந்திச்சிருக்கிறது, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு இந்த அரசாங்கம் பாதுகாக்க தவறிவிட்டது, இந்த பிரச்சாரங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு கணக்கை அவர்கள் போட்டார்கள். ஆனால் இது பொதுமக்களின் பிரச்சனையா என்பதை சிந்திக்க வேண்டும். மது அருந்தக்கூடிய பழக்கம் உடையவர்களுக்கு மட்டும்தான் இந்த கள்ளச்சாராய சாவு என்பது. அது கூட டாஸ்மார்க்கில் குடிக்கிறவனுக்கான பிரச்சனை அல்ல. தனிப்பட்ட முறையில் போய் குடிப்பவர்களில் வந்து தனியாக காய்ச்சி குடிக்கிற இடத்துல மெத்தனால் என்கிற விஷத்தன்மை கொண்டது கூடுதலாகி விட்டதுனால சில பேர் மரணம் அடைந்திருக்கிறார். அப்போ ஒரு குடிகாரர்களுக்கான பிரச்சனை என்பது எல்லாருக்குமான பிரச்சனையாக மாறிவிடாது எப்பொழுதுமே. அது தனிப்பட்ட அதை அதை சட்டம் ஒழுங்கால வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். அவர்கள் மீது பல வழக்குகள் போட்டிருக்காங்க. இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து நாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் பல குண்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை, என்கவுண்டர் வரைக்குமான எக்ஸ்ட்ரீமான நடவடிக்கைகளை வந்து அவர்கள் எடுக்கிறார்கள். என்கவுண்டர் என்பது வந்து மனித உரிமைக்கே எதிரானது. யாராக இருந்தாலும் சட்டத்தின்படி தான் தண்டிக்க வேண்டும் என்பதை தாண்டி பொதுமக்கள் இந்த ஆட்சி வந்து குண்டர்களை கட்டுப்படுத்த தவறிவிட்டது என்று சொல்லுகிற குற்றச்சாட்டிற்காக வேண்டி என்கவுண்டர் வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து கடும் நடவடிக்கைக்குள்ள அவங்க போறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்காக வேண்டி பல நிவாரண தொகைகளை வழங்கினாங்க. அந்த குழந்தைகளுடைய படிப்புக்கான உதவிகளை எல்லாம் அவங்க செய்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் மரணம் என்பது அரசியல் மரணமாக இல்லாமல் ஏற்கனவே ரெண்டு கேங் வார் மாதிரியான ஒரு மரணமாகத்தான் அது நடந்திருக்கிறது நடைமுறையில். அது ஆருத்ரா நிதி மோசடி சார்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மோதலினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் பலிக்கு பலி வாங்குகிற நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது. அது வழக்கு விசாரணையில் இருக்கிறது. இதெல்லாம் பொதுமக்களினுடைய அன்றாட வாழ்க்கை பிரச்சனை அல்ல. பொதுமக்களை பொறுத்தவரையில் மகளிர் உதவித்தொகை கொடுத்தது, காலை உணவு திட்டத்தில் வந்து கூலி தொழிலாளர் வீட்டு குழந்தைகள், உதிரி பாட்டாளிகள் வீட்டு குழந்தைகள்லாம் காலை உணவு வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் சாப்பிடுவதற்கு ஏற்பாடு செய்தது, இலவச பஸ் பயணம் என்பது போன்ற மக்கள் நல திட்டங்களின் வழியாக திமுக அடித்தட்டு மக்களை போய் சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக பெண்களிடத்திலே ஒரு பெரிய வரவேற்பை இது போன்ற திட்டங்கள் பெற்றிருக்கிறது. இதுதான் அவருடைய நலத்திட்டங்கள் தான் வந்து பெரிய அளவிலே வந்து போய் சேர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கூட்டணி வலிமை ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் இவர்கள் வைத்திருக்கிற கூட்டணி என்பது வந்து என்னன்னா, திருவிழா காலத்தில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் போடுவான். பாம்பே அப்பளம் விற்பான், இந்த பக்கம் ஒருத்தன் வந்து ராட்டினம் சுற்றுவான், இந்த பக்கம் வந்து ச வந்து ஜவு மிட்டாய் விற்பான், ஒருத்தன் வந்து பஞ்சு மிட்டாய் விற்பான், ஐஸ்கிரீம் விற்பான். அது மாதிரி வந்து என்ன செய்யறான்னா, ஒரு திடீர்னு கடைகள் வந்து திருவிழா கடைகள் தோன்றுவதை போல திருவிழா முடிஞ்சோன்னா அந்த கடையெல்லாம் மூடிட்டு போயிடுவாங்க. இந்த கூட்டணி என்பது, இவர்களுடைய கூட்டணி என்பது தற்காலிகமான கூட்டணியாக இருக்கிறது. திமுக வைத்திருக்கிற கூட்டணி என்பது நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, அங்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறதுனா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு கூட்டணியில பயணிக்கிறாங்க.
மத்திய அளவிலே கூட அவர்கள் இந்தியா கூட்டணி என்கிற ஒரு வலிமையான கூட்டணியில் தொடர்ச்சியாக பயணிக்கிறார். இவங்க நேற்று வரைக்கும் வந்து பாமகவும் அதிமுகவும் வந்து சேர்வார்களா என்கிற விவாதம் நடந்தது நாடாளுமன்ற தேர்தலில். பாஜகவிற்கும் பாமகவிற்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா? திடீரென்று அவர்கள் கூட்டணி வைத்தார்கள். யார் எந்த பக்கம் போக போறாங்கன்னு சொல்லும்போது அது வெற்றி பெறலை. அப்புறம் திமுக அதிகபட்சமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அதிமுக போட்டியிடாததான். அதிமுக ஒருவேளை வந்து களத்தில் நின்றிருந்தால் அவர்களும் வெற்றி பெற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கணிசமான வாக்குகளை கூடுதலாக பெற்றிருப்பார்கள், இரண்டாவது இடத்திற்கு வந்திருப்பார்கள் என்பது. அப்ப ஏன் அதை விட்டுக் கொடுத்தார்கள் என்று பார்க்கிற போது எதிர்காலத்திலே பாமக தங்கள் பக்கம் வர வேண்டும், அல்லது நாம் தமிழர் கட்சி போன்ற பிற கட்சிகளும் நம்மோடு கூட்டணிக்கு வர வேண்டும் என்கிற தேர்தல் கணக்கின் அடிப்படையிலே எதிர்காலத்திலே கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஜெயலலிதா படத்தை போட்டே அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மேடைகள் பிரச்சாரங்கள் நடந்தது.
சீமான் கூட எனக்கு வாக்களிங்க, எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பிரச்சாரத்தின் போது கேட்டிருந்தாங்க. அப்போ அதிமுகவினர் அந்த இரண்டு பிரச்சாரத்தையுமே நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
அது வெளிப்படையாக வந்து அப்படி சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவர்கள் வந்து எதிர்காலத்திலே கூட்டணி அமைக்க வேண்டும் என்கிற, ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு குறைந்த நாட்களே இருக்கிறது என்கிற கணக்கிலே, ஒரு ஐநூறு நாட்கள் தான் இருக்கிறது என்கிற கணக்கிலே அவர்கள் திட்டமிட்டு அதை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதிமுகவினுடைய வாக்கு வங்கி பெரும்பகுதி வந்து பாமகவிற்கு போவதற்கு பதிலாக, நாம் தமிழர் கட்சிக்கு போவதற்கு பதிலாக திமுகவிற்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இல்லாட்டால் இவ்வளவு சதவீத வாக்குகளை பெற்றிருக்க முடியாது.
அப்போ திமுக அதிமுகவினர் திமுகவுக்கு போட மாட்டாங்க அப்படின்னெல்லாம் ஒன்றும் இல்லை.
அது ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ரெண்டு கட்சியும் ஜென்ம பகையான ஒரு கட்சி, ஒரு பாரம்பரியமான ஒரு வார் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. திமுகவிலிருந்து தோன்றிய கட்சி தான் அதிமுக. தலைமை தான் வேறு வேறே தவிர கலைஞரின் தலைமை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எம்ஜிஆரின் தலைமை ஏற்றுக்கொண்டு அதே பெரியார், அதே அண்ணா, அதே கொள்கைகளை, சமூக நீதி, மொழி போராட்டம் எல்லாவற்றையும் அதே கொள்கையை வைத்துக்கொண்டு தலைமையை மட்டும் மாற்றிக்கொண்டவர்கள் தான் அதிமுக காரர். எனவே அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் அடித்தளம் ஒன்றுதான் என்கிறதை புரிந்து கொண்டால் இந்த வாக்கு அங்கு போயிருக்குமா போயிருக்காதா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ராமதாஸ் வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கு சீமான் வந்து மெச்சூரிட்டியாக பேசலை, பண்பட்ட ஒரு அரசியல்வாதியாக இல்லை என்று கருதுபவர்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லாதனால திமுகவுக்கு வாக்கு பெருகும்.
இப்போ நீங்க சீமான் அவர்கள் வந்து மெச்சூரிட்டியா பேசல அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை படுகொலையில வந்து திருமாவளவன் அவர்கள் சொன்னது வந்து இந்த மாதிரியான சாதிய ரீதியான பிரச்சாரங்கள்லாம் சில கட்சிகள் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சொல்லியிருக்காரு. அதுக்கு சீமான் அவர்கள் வந்து மறுபடியும் திருவி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து திருமாவளவனை பார்த்து மறுபடியும் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இவங்க பொது பொது தொகுதியில நின்று நீங்க ஜெயிக்க வேண்டியதானே, ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நீங்க பொது தொகுதியை ஏன் கேட்கல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற தேர்தலிலே பொது தொகுதியை வந்து அவர்களுக்கு வழங்கின வழங்கியிருக்கிறார்கள். அப்படி பொது தொகுதியிலே நின்று எஸ் எஸ் பாலாஜி என்பவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஆளூர் சானவாஸ் என்பவர் நாகப்பட்டினம் தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஏற்கனவே பொது தொகுதியிலே அவர்களுக்கு வந்து சட்டமன்றத்திலே வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே வந்து அந்த வாய்ப்பு தராததற்கு என்ன காரணம்னா, ஏறத்தாழ ஒரு ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்ததான் ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கிற காரணத்தினால நாற்பதுக்கு நாற்பது என்கிற வெற்றி வந்து ஒருவேளை தவறி போய்விடுமோ, கிடைக்காமல் போய்விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக பொது தொகுதியை நாடாளுமன்றத்திலே திமுக வழங்கவில்லை. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் கொடுத்துருக்காங்க, அந்த வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. திருப்போரூர் தொகுதியில் வந்து எஸ் எஸ் பாலாஜி என்பவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே இது ஒன்றும் புதிய விஷயம் அல்ல. இதை வைத்துக்கொண்டு விடுதலை சிறுத்தைகள் வந்து எல்லாருக்குமான கட்சி என்பதை வந்து உறுதிப்படுத்துவதற்காக தான் பொது தொகுதியை அவங்க கேட்குறாங்க. தலித் மக்களினுடைய கட்சியாக எப்படி ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறதோ அதுபோல் அரசியலிலும் சேரி அரசியலாக மட்டுமே அது ஒதுக்கிவிடக்கூடாது. அது ஊர் அரசியலுக்குள்ளேயும் சேரி அரசியல் வந்து கலக்க வேண்டும் என்கிற கணக்கிலே தான் பொது தொகுதி கேட்கிறார்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதற்கான வாய்ப்பை நிச்சயமாக வழங்கும்.
திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியா இருக்கக்கூடிய சீமான் அவர்களை பார்த்து வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இல்லையா, அது சரியா?
சீமானுடைய பேச்சுக்கு பெரிய அர்த்தங்கள் எப்பொழுதுமே அரசியலில் கிடையாது. அவர் வந்து என்ன செய்யணும், திராவிட கட்சிகளை ஒழிப்பேன் என்று கூட்டம் கூட்டமாக பேசினார். பேசிட்டு அதிமுக எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொன்னார். அப்போ அண்ணாவால் உருவாக்கப்பட்டதுன்னா திராவிட கட்சியெல்லாம் அண்ணா ஒரு பிச்சைக்கார பையன்னு மேடையில் பேசினார். ஒரு தமிழக அரசியலை மாற்றி அமைத்த தமிழ்நாட்டினுடைய ஒரு நவீன சிற்பியாக இருக்கக்கூடிய அண்ணாவை பார்த்து மிக கொச்சையான வார்த்தைகளில் பேசினார். திருவள்ளுவரை கூட ஒரு பைத்தியக்கார பையன் கல்லுண்ணாமைன்னு எழுதியிருக்கான் அப்படின்னு சமயத்தில் பேசினார். அதனால் சீமான் அவர்கள் பேசுவதை வந்து யாரும் வந்து அரசியலில் சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தமிழ்நாட்டின் நிரந்தர என்டர்டைன்மெண்ட் சீமான். அண்ணாமலையை போல அவரும் ஒரு கோமாளித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழலை பத்தி பல தகவல்களை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.